அம்மா நீ கண் திறவாயோ, அஞ்ஞான இருளை நீக்க வாராயோ. உனது ஆயிரம் ஆயிரம் திருநாமங்களை இடைவிடாது பக்தியுடன் ஓதுகிறேன். அஞ்ஞானிகள் வாழும் இந்த உலகில் அஞ்ஞானம் நீக்க வேறு யாருள்ளனர்? விஞ்ஞானத்தின் பொருள் நீ அல்லவா?
ஓம் அமிர்தேஸ்வரி நம, ஓம் நம சிவாயா. இன்னைக்கு உபதேசாமிர்தம்ல நம்ம எல்லாருக்கும் தேவையான டாபிக் தான் பார்க்க போறோம். ஒரு பக்தர் அம்மா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுடைய doubts எல்லாம் கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, சந்தேகங்களை அம்மா தீர்த்து வைக்கிறார். நேற்று பார்த்தோம் இல்லையா, அதோடைய பேலன்ஸ் தான் இன்னைக்கு பார்க்குறோம். அதே பக்தர் தான் அம்மா கிட்ட கேட்குறாங்க, அம்மா என் வீட்டில் நான் ரொம்ப கோவப்படுவேன், எல்லாரும் வந்துட்டு என்கிட்ட பேசவே பயப்படுவாங்க. ரீசன் என்ன அப்படின்னா, நான் இப்போ ஒரு விஷயம் சொல்றேன் அப்படின்னா அவங்களாம் ஆப்போசிட்டா நடந்துக்கிறாங்கம்மா, என் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி யாரும் நடந்துக்க மாட்டேங்கிறாங்க. அதனால நான் கோவப்படுறதுனால நான் யாராவது என் பக்கத்துல வந்து நின்னாங்க அப்படின்னா நான் சொன்னதை செய்யலைன்னா எனக்கு அப்படி கோவம் வந்துடும். அதனாலேயே அவங்க எல்லாரும் என்கிட்ட பயப்படுறாங்கம்மா அப்படின்னு சொல்றதுக்கு அம்மா என்ன சொல்றாங்க, மகனே கோபம் அகந்தை இருந்தால் சாதனை செய்தும் பிரயோஜனம் இல்லை. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ எவ்வளோ மெடிடேஷன் பண்ணாலும், ஏன்னா இந்த பக்தர் அவ்வளோ மெடிடேஷன் பண்ணுவாங்க, அம்மாட்ட கேட்குறாங்க. சோ நீ எவ்வளோ மெடிடேஷன் பண்ணாலும் நீ பண்ணி சேர்த்து வச்ச உன்னுடைய சக்திகள் நீ கத்தி கத்தி வேஸ்ட் பண்ற. அப்போ நீ சேர்த்து வச்ச சக்தி மூலமாக நீ உணரக்கூடிய ஒரு விஷயத்த உணர்ற தன்மை உன்னை விட்டு போயிடும்ன்றாங்க. சரி, இதுக்கு அம்மா என்ன எக்ஸாம்பிள் சொல்றாங்க அப்படின்னா, நீ சர்க்கரையையும் எறும்பையும் ஒன்னா வச்சிருக்கன்றாங்க. சோ மெடிடேஷன் பண்ணி சர்க்கரையை சேர்க்கிற, ஆனா பக்கத்திலேயே எறும்பு இருக்கு, அந்த எறும்பு தான் உன்னுடைய வெறுப்பு உணர்வு, அதை நீ வளர்க்குற இல்லையா? அப்ப அந்த சர்க்கரையை என்ன பண்ணிடுது, அந்த எறும்பு சாப்பிட்டுருது. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க, இப்போ ஒரு டார்ச் லைட் இருக்கு, அதை 10 தடவை நீ அழுத்தி அழுத்தி அடிச்சுக்கிட்டே இருந்த அப்படின்னா பேட்டரி லோ ஆகுமா இல்லையா? அதோடைய சக்தி குறையும் இல்லையா? அப்ப அந்த பேட்டரி சார்ஜ் போயிடுச்சுன்னா அது எரியுமா? எரியவே எரியாது. அந்த மாதிரி உன் உடம்புக்கு தேவையான சார்ஜ் ஏத்துற, சக்தியை ஏத்துற. இருங்க, இது உண்மையா இது எப்படி நம்ம நல்லா பார்க்கலாம். தியானம் பண்ணும்போது அமைதியா இருக்கீங்களா? அமைதி நிலையில இருக்கீங்க, நம்பர் 1. அமைதியா இருக்கும்போது உங்களுக்கு அந்த உணர்வு நிலை அதிகமா வரும், எல்லாரையும் உணரக்கூட தன்மை உங்களுக்கு வரும். அமைதியா இருக்கும்போது உணர முடியும், மனதளவுல ஒரு விஷயத்த உங்களால உணர முடியும். யாராவது அப்செட்டா இருந்தாலும், இப்போ உங்க வீட்டுல ஒருத்தவங்களை பார்த்தாலே உங்களால அவங்கள கணிக்க முடியும். ஏன்னா நீங்க அமைதியா இருக்கீங்க, மெடிடேஷன் மூலமா அந்த சக்தியெல்லாம் அதிகரிக்கிறீங்க இல்லையா? ஒருத்தவங்க பார்த்தா அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒருத்தவங்க மனசுக்குள்ள இப்ப எந்த எண்ணம் ஓடிட்டு இருக்கு, இந்த மாதிரி அந்த அலைவரிசையில உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். ஏன்னா நம்ம எல்லாரும் ஒரே அதிர்வு அலைவரிசையில தானே இருக்கோம். அப்ப நான் அமைதி நிலையில இருக்கும்போது என்னுடைய கவனம் ரொம்ப கூர்மையா போய் எல்லாத்தையும் உணரக்கூடிய தன்மை எனக்கு வரும்.
இப்போ நான் அமைதியை இழக்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கேன். என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, வீட்டுல எல்லாருக்கிட்டையும் கத்திக்கிட்டு இருக்கேன். கத்தும் போது அமைதியா இருக்கும் போது தானே ஒரு சத்தம் கேட்டா கூட நம்ம காதுல விழும். பின் டிராப் சைலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன அர்த்தம், ஒரு பின்னை கீழே போட்டா கூட அந்த பின்னோட சத்தம் நம்ம காதுல கேட்கணுமா, அந்த அளவுக்கு நம்ம சைலண்டா இருக்கணும்ன்றாங்கல்ல. அப்போ நீ எந்த அளவுக்கு சைலண்டா இருந்தா அந்த பின்னோட சத்தம் உன் காதுல கேட்குமோ, அப்போ நீ கத்திக்கிட்டே இருந்தனா அந்த விஷயம் உன் காதுல கேட்குமா? கேட்காது இல்லையா? அந்த மாதிரி இவ்வளவு நேரம் நீ அமைதியா இருந்த நுணுக்கமான சத்தத்தை கூட உன் காதுல கேட்கக்கூடிய அளவுக்கு தன்மையில இருந்த. இப்ப நீ கத்த ஆரம்பிச்சிட்ட, கோவப்பட ஆரம்பிச்சிட்ட. அப்போ நுணுக்கமான விஷயங்கள் உனக்கு எங்க இருந்து புரிய போகுது? ஒண்ணுமே புரியாது. அப்போ உன்னுடைய சக்தி வந்து உண்மையாவே நஷ்டம் தான் ஆகுது. கத்தி நீங்க யோசிச்சு பாருங்க, இப்போ ஒரு டாக்டர் வந்து ஆபரேஷன் தியேட்டர்ல ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்கும் போது கத்திக்கிட்டே ஹார்ட் ஆபரேஷன் பண்ண என்ன ஆகும்? அப்ப அவர் எவ்வளோ பெரிய மெடிடேட்டிவ் ஸ்டேட்ல இருக்கணும். எந்த குழாய் எங்க போகுது, எந்த ரத்தம் இதுல வருதா, எந்த குழாயை நம்ம கட் பண்றோம், எந்த குழாயில இருக்கிற அழுக்கை எடுக்கிறோம், எதை நம்ம சேர்க்கிறோம், எதுல தையல் போடுறோம், அப்ப எந்த அளவுக்கு அவருடைய கவனம் அதுல இருக்கணும். அப்ப டாக்டர்ஸ்லாம் நம்ம கையெடுத்து கும்பிடணும், அந்த அளவுக்கு கான்சென்ட்ரேஷன். அப்ப எந்த அளவுக்கு அவங்க பொறுமையான தன்மையில இருக்கும் போதுதான் நுணுக்கமான ஒரு சின்ன நரம்ப கூட அவங்களால சரி செய்ய முடியுது. புரியுதா? அப்போ மெடிடேஷன். அப்ப அவங்க மட்டும் கத்திக்கிட்டே இருந்தாங்கன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்களேன். டென்ஷன் ஆயிட்டு இதெல்லாம் என்ன சிசர் இல்ல, அது இல்ல, இது இல்ல அப்படின்னு கத்திக்கிட்டு உள்ள வந்து அப்படியே ஆபரேஷன் பண்ற இடத்துல வந்து கோவத்தோட வந்து குட்டை இங்க கத்தியன்னு சொல்லிட்டு கிழிச்சா நம்ம நிலைமை என்ன வருது? அப்ப கரெக்ட் தானே? அமைதியா இருந்த அப்படின்னா அந்த ஆபரேஷன் சக்சஸ்ஃபுல். நீ இது இவ்வளவு நேரம் சேர்த்து வச்ச அமைதியை வந்து கெடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உட்கார்ந்து நீ ஆபரேஷன் பண்ண அவள டெட்டு. கரெக்ட் தானே? முடிஞ்சுதா கதை? அந்த மாதிரி சாதகன் வந்துட்டு நம்ம செய்யற ஒவ்வொரு விஷயமும் நுணுக்கமா நம்மளுக்குள்ள போய் சேருமா அந்த சக்தி. அந்த சக்தி மூலமா நம்மளுக்கு நல்ல நிறைய பேருடைய உணர்வுகள்லாம் புரியக்கூடிய அளவுக்கு நம்ம வருவோமா. ஆனா நானே இங்க கத்திட்டேனே, எங்க இருந்து இன்னொருத்தருடைய உணர்வை நான் புரிஞ்சுக்கிறது? கரெக்டு தானே? மெடிடேஷன்றது அப்படிப்பட்ட ஒரு விஷயம். ஸோ அதான் அம்மா சொல்றாங்க, நீ எவ்வளவு சாதனை செஞ்சாலும், நீ கோவப்பட்டாலோ ஓவரா கத்தி பேசினாலும் ஒன்னுதுக்கும் பிரயோஜனம் இல்லை, ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்லைன்றாங்க. அப்போ நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், ஐயோ நான் கத்துவேன். ஆக்சுவலி நானே ரொம்ப கத்துவேன். என்ன கத்துவேன் அப்படின்னா, வெளியிலலாம் யார்கிட்டயும் இல்லை, வீட்டுக்குள்ள வந்து அந்த மாதிரி எனக்கு கோவம் வந்துடும். என் ஹஸ்பண்ட் ஏதாவது சொல்லிட்டாருன்னா டக்குன்னு சுருன்னு கோவம் வரும். அப்ப என்ன பண்ணுவேன், அந்த கோவம் ஆனா கண்டினியூவே ஆகாது, கத்திட்டு விட்டுருவேன். அவங்கள பத்தி புலம்புறது, ஃபீல் பண்றது அதெல்லாம் சுத்தமா இருக்காது. அது சின்ன வயசுல பழகுனதுனால சர்ருன்னு வந்துருது. அதுக்கப்புறம் அது புஸ்ஸுன்னு போயிடுது. ஏன்னா அம்மா தான் நம்ம சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து டிங்கரிங் பெயிண்டிங் படி அப்பப்ப தட்டி தட்டி வச்சிருக்காளே. ஏன்னா அம்மா தான் ரூம் ஃபுல்லாவே அம்மா இருப்பாளே. அங்க கத்திட்டு இப்படி உள்ள வரும், அம்மா அப்படியே பாப்பா என்ன நடக்குது, ஒன்றும் நடக்கவில்லை அம்மா, வா நான் ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு கதவை சாத்திட்டு நான் பாட்டுக்கு அம்மா கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பேன். அம்மா ஓகேம்மா, என் மேலதாம்மா தப்பு, ஆனால் கோவம் வந்துடுச்சுமா, அதாம்மா கத்திட்டேன்னு அதை அம்மா கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ண உடனே அதெல்லாம் சர்ருன்னு போயிடும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து சப்போஸ் இந்த மாதிரி இருக்கிற நிலைமையில நம்ம கடவுள்கிட்ட பேச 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 அந்த தன்மை வந்துடும். ஒரு ஸ்டேஜில் நீ எவ்வளோ வேணாலும் கத்து, நம்மளுக்கு எப்படி தெரியுமா இருக்கும், ஐயோ பாவம் இந்த ஆத்துமா, ஏன் இது இப்படி கத்துது, ஏன் இவ்வளோ ப்ரெஷர் ஆயிருக்கு. அப்போ நீங்களே போய் பேசுவீங்க, சரி சரி கத்தாத விடு, இப்போ என்ன உனக்கு டென்ஷனு, விடு விடு நான் பார்த்துக்கிறேன், விடு, ஓகே இனிமேல் பண்ணுமா, நான் பண்ணிடுறேன். அந்த தன்மைக்கு நம்ம மாறுவோமா? எல்லாரும் வேண்டிக்கோங்க, அந்த தன்மை நம்மளுக்கு சீக்கிரம் கிடைக்கணும்ட்டு. முக்கியமான விஷயம் சொல்றாங்க, அந்த சக்தி வந்து எப்படி தெரியுமா நம்மளை விட்டு போகுமா? நம்மளுடைய ரோமக்கால்களின் வழியாகவும் கண், மூக்கு, வாய், செவி போன்ற வழியாகவும், அதாவது அந்த கண், மூக்கு, வாய் ஓட்டெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஓட்டை இருக்கிற பகுதியில இருந்தெல்லாம் அந்த சக்தி வந்து வீணா வெளியே போயிடுமா. கரெக்ட் தானே? பேசும்போது வாயை தானே திறந்து திறந்து மூச்சு விட்டு விட்டு பேசுறோம், ஆப்வியஸா சக்தி போக தானே செய்யும். அதுதான் அம்மா சொல்றாங்க. ஸோ மனக்கட்டுப்பாடு ரொம்ப அவசியம், மனக்கட்டுப்பாடு அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அம்மா கிட்ட இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, அம்மா கோவப்படுறதுனால நான் வந்து ஆத்மா அனுபூதி நிலையை அடைய முடியாதா அப்படின்னு கேட்கும்போது அம்மா அழகா சொல்றாங்க, இப்போ ஒரு கிணத்துல வாளி போட்டு தண்ணி முள்ற, அந்த வாளி ஃபுல்லா ஓட்டையா இருக்கு. அப்போ அதுல தண்ணி மொண்டு நீ இழுக்கும் போது எல்லா தண்ணியும் கீழே ஊத்தி அந்த வாளி உன் கைக்கு வரும்போது அதுல ஒரு சொட்டு தண்ணியாவது இருக்குமா? இருக்காது. அந்த மாதிரி நீ செய்யற சாதனைகள் எல்லாமே உன்னுடைய கோபம், காமம், குரோதம் இந்த மாதிரி எல்லா வழியாவும் அது வெளியே போறதுனால அந்த ஆழ்ந்த சக்தியை அனுபவிக்க முடியாத சூழ்நிலையில இருக்கும் போது எப்படி ஆத்ம அனுபூதி கிடைக்கும்? கரெக்டு தானே? ஆழ்ந்த அமைதியில இருந்து அந்த இறைவனை உணரும் போது தானே அந்த நிலை நம்மளுக்கு வரும். அப்போ நம்ம சும்மா மெடிடேஷன்ற பேர்ல உட்கார்ந்துக்கிட்டு ஒரு கோபம், ஒரு வெறுப்பு அப்படியே அந்த தன்மையிலே இருக்கும் அப்படின்னா அது நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ அம்மா என்ன சொல்றாங்க, உனக்கு கோபம் வருதுன்னா முதல்ல அந்த குரோதம், அந்த கோபத்துல முதல்ல அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணு. அது முதல்ல தனிமையில ஒரு இடத்துல போய் உட்கார், அந்த கோபம் அந்த வெறுப்பெல்லாம் உன்னை விட்டு போட்டும். அதுக்கப்புறம் அமைதியா வந்து மெடிடேஷன் பண்ணுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அமைதியா வா, அதுக்கப்புறம் உட்காந்து மெடிடேஷன் பண்ணு, அப்போ உன்னால வந்து ஓரளவுக்கு வந்து பண்ண முடியும்ன்றாங்க. ஸோ வெறுப்பு கோபத்தோடலாம் வந்து உட்கார்ந்தா என்ன ஒரு பிரயோஜனமும் இல்லை இல்லையா? முக்கியமான பாயிண்ட் சொல்றாங்க, நான் படிக்கிறேன் கேளுங்க. காமம் குரோதங்கள் வருவதற்கு காரணமாக உள்ள சூழ்நிலையை விட்டு விலகி இரு. சர்வ சக்தியின் இருப்பிடத்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இந்த பாருங்க, காமம் குரோதம் அந்த சூழ்நிலை தரக்கூடிய இடத்துல இருந்து கொஞ்சம் ஒதுங்கி இரு. அதுக்காக வீட்டை விட்டு வெளில போகணும்லாம் அம்மா சொல்லலை. அம்மா என்ன சொல்றாங்க, ஏன் அந்த பக்கம் போய் நிக்கிற, அவங்க அப்படி பேசுறாங்கன்னா நீ ஏன் அங்க போற, நீ வா, நீ பாட்டுக்கு உள்ள வா.
இப்போ எனக்கும் அந்த மாதிரி தான் ஒரு ரூம் இருக்கு, நான் பாட்டுக்கு அப்பப்போ உள்ள வந்துருவேன். ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன், ஏன்னா நம்ம வாழ்றதுனால சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ எங்க வீட்டில் யாராவது பேசிட்டு இருக்காங்க, ஏன் டெய்லி டிவி ஓடும், அதுவும் காலங்காத்தால என் ஹஸ்பண்ட் போடுவார் பாருங்க, டிவியில ஏதாவது ஓடும், கண்டதெல்லாம் போட்டு விட்டுருவாரு, அது பாடு கத்திட்டு கிடக்கும், அழுதுட்டு கிடக்கும். அந்த மாதிரி நான் என்ன பண்ணுவேன், சமைச்சு முடிச்சு நேராக உள்ள வந்துருவேன். அது என் காதுலேயே விழாத அளவுக்கு தாப்பால் போட்டுக்கிட்டு அம்மா கிட்ட உட்காந்து பாருங்க உபதேச மிருதம், அருள்மொழிகள் இந்த மாதிரி சேனல்ல போறதுக்காக நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருப்பேன். ஓகேவா? அப்போ அந்த மாதிரி இடத்துல இருந்து வெளில வந்துட வேண்டியதுதானே, உள்ள வந்துட வேண்டியதுதானே. நம்மளுக்கு தேவையானது பண்ணும்போது நம்ம கவனம் ஏன் அங்க போகுது? அதை கேட்டு அதை உள்வாங்கினா தானே கோவம் வருது. இப்போ நான் மட்டும் ஏன்டா என் ஹஸ்பண்ட் இப்படி இருக்காங்கன்னு நான் கோவப்பட முடியுமா? அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அவருக்கு ஆன்மீக ஞானம் எப்ப வரணும்னு இறைவன் நினைச்சிட்டு இருக்காரோ அப்பதான் வரும். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ அதனால கோவப்படாம அப்படி வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். அடுத்தது பாருங்க, காம உணர்வு தூண்டக்கூடிய விஷயங்கள்ல இருந்து விலகி இரு. கரெக்ட் தானே? ஏன் தேவையில்லாத விஷயங்கள் நம்ம கண்ணால பார்க்கணும்? ஏதாவது கண்டதெல்லாம் பாக்குறதுனால தான் இந்த ஃபீல் வருது. ஸோ அதுல இருந்து விலகிரு. அப்ப அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த தெய்வீக சூழ்நிலை நிறைந்த இடத்துக்கு நீ வந்துட்ட அப்படின்னா உன்னால ஈஸியா இந்த மாதிரி விஷயங்களை கட்டுப்படுத்த முடியும். கரெக்ட் தானே? இப்ப அந்த கோவிலுக்கு போறீங்க, அந்த தெய்வீக சூழ்நிலையில இருக்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் வராது. அப்ப வந்து உண்மையாவே அந்த தெய்வத்தோட சரணாகதி அடைவோம். ஸோ மனம் வந்து பார்க்கிற பார்வை, கேட்கிற விஷயங்கள் மூலமா தானே வேலை செய்யுது. அப்ப பாக்குறதும் கேட்கறதையும் சரியா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கரெக்டான வழியில தானே நடக்க போறோம். அப்ப சூழ்நிலையை மாத்துற அளவுக்கு நீ சரியான இடத்தை தேர்ந்தெடுத்துக்க நம்ம சொல்றாங்க. இப்போ அம்மா கிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்கறாங்க, அதை அப்படியே நான் படிக்கிறேன் கேளுங்க. அம்மா, பக்தர் கேட்கிறாரு, அம்மா எனக்கு சில நேரங்களில் மனிதனின் காம உணர்வுகளை கட்டுப்படுத்த முடிவதில்லை. கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த அது அதிகரிக்கவே செய்கிறது. அம்மா, காம உணர்வுகளை கட்டுப்படுத்துவது கஷ்டம்தான், இருந்தாலும் முதலில் கட்டுப்பாடு தேவை. அது இல்லாமல் மனதை நல்வழிக்கு கொண்டு வர முடியாது. இறைச்சி, மீன், முட்டை போன்ற உணவுகள் அதிக விந்தை உருவாக்கும். அதனால் காம உணர்வு அதிகரிக்கும். அவற்றை நிறைவேற்றுவதற்காக நம்முடைய புலன்கள் செயல்படும், சக்தி நஷ்டமாகும். சாத்வீக உணவுகளை அளவுடன் சாப்பிட்டால் தீமை இல்லை. அதனால் சாதனை செய்யும் பொழுது உணவில் கட்டுப்பாடு அவசியம். நல்ல மனசக்தி உள்ளவர்களுக்கு உணவில் சிறிது மாற்றம் வந்தாலும் பிரச்சனை இல்லை. அதாவது மனசக்தி ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்களுக்கு உணவுல இந்த மாதிரி விஷயங்கள் மாற்றங்கள் இருக்கு அப்படின்னா பிரச்சனை இல்லை. பலவீனமான மனம் உள்ளவர்களையே இது அதிகமாக பாதிக்கிறது அப்படின்னு அம்மா சொல்றாங்க பாருங்க. சோ நம்மளுடைய சாப்பாடை சரியா சாப்பிடணுமா? இப்போ நிறைய பேர் கேட்கறாங்க, நீங்க நான்வெஜ் சாப்பிடுவீங்களா, நான்வெஜ் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா, நிறைய பேருக்கு கேள்வி இருக்கு. ஆக்சுவலி என்ன அப்படின்னா, நான்வெஜ் சாப்பிடும்போது உன்னுடைய உணர்வுகள் வந்து இந்த காம உணர்வுக்கு அடிமையாகுதா? அப்ப அதற்கு தேவையான நீங்க விஷயங்களை பண்ணும்போது என்ன ஆகுது, உங்களுடைய சக்திகள் விரயமாகுது. அப்போ அந்த மாதிரி சாப்பாடை சாப்பிட்டு நம்ம ஏன் அந்த தேவையில்லாத அந்த விந்து சக்தி அதிகமாகுதுன்னு சொல்றாங்க. அதனால அப்ப அதை வந்து நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடாம இருக்கலாம். உணவு ஒரு உணவால இந்த ஒரு விஷயத்தை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா உணவை நமக்கு சரியா சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா அதுல பிரச்சனை வராது இல்லையா? அடுத்து நிறைய பேர் என்கிட்டயே கேட்பாங்க, நீங்க நான்வெஜ் சாப்பிடுவீங்களா?
நான் நான்வெஜ் சாப்பிடுவேனா? ஆமா, நான் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். ஆனா எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் அம்மாவை பார்த்த அந்த புதுசுல வந்து எனக்கு நான்வெஜ் சுத்தமா பிடிக்காம போச்சு. நான்வெஜ் பார்த்தாலே வாமிட் வந்துச்சு. அப்போ நான் வந்து முடிவு எடுத்துட்டேன், நம்ம இனிமேல் நான்வெஜ் சாப்பிடவே கூடாதுன்னு என் பசங்க கிட்ட எல்லாம் சொல்லி அப்படி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, எனக்கு திரும்ப எப்பவும் போல நான்வெஜ் சாப்பிடுறேன் அப்படின்ற ஒரு தாட் வந்துச்சு. நானும் சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன். நல்லா தெரியும் என் அம்மாக்கு. அம்மா ஆசிரமம் பார்க்கும் போதெல்லாம் கூட மீன் குழம்புலாம் செஞ்சு நல்லா சமைச்சு முடிச்சு சாப்பிட்டுட்டுலாம் கூட போயிருக்கேன். அப்போ எனக்குள்ள எனக்கு ஒரு தாட் வரும், ஏமா என்ன திடீர்னு சாப்பிட வச்சுங்க, நீங்க தானே எடுத்தீங்க அந்த ஃபீலை, திரும்ப எதுக்கு அப்படின்னும் போதுதான் எனக்கு உள்ளுக்குள்ள இருந்து ஒரு மெசேஜ் வந்தது. இப்ப நான் இருக்கிற சூழ்நிலையில நான் நான்வெஜ்ஜையும் விட்டுட்டேன் அப்படின்னா என் வீட்டுல இன்னும் பெரிய அடிபுடி தடால் வந்துடும். ஆல்ரெடி இதுக்கே வந்துட்டு தாங்க முடியாம இருக்கு. நான் சமைக்க மாட்டேன், அப்படி சமைச்சாலும் நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், என் ஹஸ்பண்ட் அவ்வளவுதான், நீ இதுல இருக்கவே கூடாதுன்னு ஒரே அடியா மூட்டை கட்டிடுவாரு. அதனால அம்மா வெயிட் பண்றாங்களான்னு தெரியல. இப்ப என் கதை இது, இன்னொருத்தவங்க கதையை எடுத்துப்போம். இன்னொருத்தவங்க வந்து அம்மா கிட்ட போய் கேக்குறாங்க, அம்மா அம்மா நான்வெஜ் பேசாம நான் சாப்பிடாம விட்டுட்டாமா, அதுல ஏதாவது தவறு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அம்மா சொல்ற, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க. எல்லாருக்குமே அம்மா இதை சொல்ல மாட்டாங்க. உடனே அம்மா இதை சொன்னாங்கன்னு நினைச்சுக்க கூடாது. அவங்களுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா பர்சனலா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, உனக்கு பிரச்சனை இல்லை நீ சாப்பிடுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா உனக்கு அந்த சத்து தேவைப்படுது, நீ சாப்பிடு, உடம்பு நீ சாப்பிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்ட்டு. இதே மாதிரி இன்னொருத்தவங்க வந்து அம்மாட்ட கேட்கும் போது, இல்ல நீ சாதனை பாருங்க, இப்ப இவங்க கிட்ட சொல்றாங்க பாருங்க, நீ இதெல்லாம் நிறுத்துன்னு. அந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட அம்மா நிறுத்துன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அம்மாவுக்கு யாருக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். இப்போ நான் ஒருத்தவங்க கிட்ட வந்து ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுடைய போட்டோ எடுத்துட்டு போயிட்டு அம்மா கிட்ட காட்டும் போது அம்மா சொல்றாங்க, அவனை ஆட்டுக்கால் சூப் வச்சு குடிக்க சொல்லு அப்படின்றாங்க. ஒரு மகான் இப்படி சொல்றாங்க பாருங்க. ஏன்னா மகானுக்கு எல்லாமே தெரியும், அவன் பாடிக்கு அது தேவை. இப்ப கொரோனா டைம்ல கூட அம்மா வந்து ஆசிரமத்துல எல்லாரையும் வந்து ஒரு முட்டை சாப்பிடுங்க, கொரோனா டைம்ல சொல்லியிருக்காங்க, ஒரு முட்டை நீங்க சாப்பிடுங்கன்ட்டு, முடிஞ்ச அளவுக்கு முட்டை சாப்பிடுங்க அப்படின்னு. மற்ற டைம்ல சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க கடவுள் இறைத்தன்மை கொண்டவங்க, அவங்களுக்கு தெரியும் யாருடைய உடம்பு என்ன பண்ணுது, யாருடைய மனநிலை எப்படி இருக்கு. அப்ப நீங்க கேட்கலாம், இதெல்லாம் தவறு இல்லையா, அப்ப அது உயிர் உள்ள ஜீவன் இல்லையா, அதோடைய உயிர் போகுதே, அதுக்காக அம்மா வீட்டுல இருக்கிறத கொலை பண்ணி சாப்பிடலாம் சொல்லல. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான்வெஜ் அப்படின்ற ஒரு விஷயத்தின் மூலமா நிறைய பேர் வந்து குழப்பத்துல இருக்கீங்க இல்லையா, அதனால ஒன்னே ஒன்னா ஓன் குரு உனக்கு என்ன சொல்றாங்க அதை கேள்வி முடிஞ்சிருச்சு. என் குரு என்னை மாத்தணும் போது என்கிட்டயே ஓப்பனா சொல்லிடுவாங்க, ஓகேவா? சோ அதனால அவங்க அவங்க குரு அவங்க அவங்களுக்கு சொல்றதை தான் நீங்க ஃபாலோ பண்ணணும். அப்போ உங்க குரு கிட்ட கேட்டுக்கோங்க. என் குரு என்கிட்ட இன்னும் அதை பத்தி பேசல, இன்னொருத்தவங்க கிட்ட ஒண்ணு சொல்லியிருக்காங்க, மத்தவங்க கிட்ட வேற ஒண்ணு சொல்லியிருக்காங்க. சோ அவங்க அவங்க குரு என்ன சொல்றாங்களோ அதன் வழி கேட்டு நடங்கப்பா. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது நம்ம சத்குருக்கு மட்டும்தான் உன் வாழ்க்கை வரலாறே தெரியும். உன் உடம்புக்குள்ள என்ன இருக்கும், உன் உடம்புக்கு வெளில இருக்கும், உன் ஆத்மா எப்பேற்பட்ட ஆத்மா, போன ஜென்மத்துல என்னவா இருந்து இனிமேலுக்கு என்ன ஆக போற எல்லாமே தெரிஞ்சது சத்குரு மட்டுமே. அதனால சத்குரு கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே.
அப்ப திரும்ப ஒரு இளைஞன் கேட்கிறாரு, உணவால் இயல்பு மாறுமா? அதற்கு அம்மா சொல்றாங்க, கண்டிப்பா மாறும் மகனே. அதாவது ஒவ்வொரு உணவுக்கு ஏற்ப ஒரு இயல்பு உண்டாம். நம்ம காரம், புளி, இனிப்பு இந்த மாதிரியான உணவை சாப்பிடும்போது நம்மளுடைய குணத்துல வந்து கண்டிப்பா மாற்றம் வருமா. சாத்வீக உணவை சாப்பிடுவதாக இருந்தாலும் அதிலும் ஒரு முறை தேவை. பால், நெய் போன்றவை சாத்வீக உணவாக இருந்தாலும் அதிகமாக சாப்பிடுவது கூடாது, அது தீமை தரும். ஒவ்வொரு உணவும் நம் மீது செலுத்தும் ஆதிக்கம் மாறுபடுவதாகும். மாமிச உணவுகளை சாப்பிட்டால் மனம் அதிகம் சலனமுள்ளதாக இருக்கும், சக்தி பெற முடியாது. ஆத்மானுபூதி பெற வேண்டும் என்ற எவ்வளவு ஆர்வம் உள்ளதோ அதற்கு ஏற்ப உணவின் கட்டுப்பாடுகள் இருப்பது மிகவும் அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. நீ எந்த அளவுக்கு ஆத்மானுபூதி பெறணும்னு ஆசைப்படுறியோ அந்த அளவுக்கு உன்னுடைய உணவை நீ கட்டுப்படுத்தும் போது அது நடக்கும். ஸோ அதுதான் அவங்கவுங்க ஆர்வத்தை பொறுத்தது தான். ஓகேவா? ஸோ எந்த அளவுக்கு இறைவனை நீ அடையணும்னு ஆசைப்படுறியோ இதெல்லாம் இருக்கு. அம்மா இன்னும் அழகான விஷயங்கள் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு விதை நீங்க விதைக்கிறீங்க அப்படின்னா அது நிழல்ல தான் அந்த விதையை நீங்க விதைக்கணும். அது மரமானதுக்கு அப்புறம் எவ்வளோ பெரிய வெயில வேணாலும் அது தாங்கும், நிறைய பேருக்கு நிழல் கொடுக்கும். இப்போ மருந்து சாப்பிட்றவங்க பத்தியம் இருக்கணும்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடுங்க அப்பதான் மருந்து வேலை செய்யும். அந்த மாதிரி சாதகன் மெடிடேஷன் பண்ணும்போது உணவு கட்டுப்பாடு மிகவும் அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் சாதனையில் நன்கு முன்னேறிவிட்டால் உணவு கட்டுப்பாடு அவ்வளவு முக்கியம் கிடையாது. அதாவது எப்படின்னா, இதெல்லாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல தான். அதுக்கப்புறம் நீங்க வந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்துட்டீங்க அப்படின்னா உணவு கட்டுப்பாடு அதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா நீங்க சாப்பிட்டாலும் உங்களுக்கு ஆக்சுவலி விருப்பம் இருக்காது, சூழ்நிலைக்காக தான் நீங்க சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து உங்களுக்கு உடலும் பாதிக்காதுன்னு சொல்றாங்க. இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, அம்மா பாருங்க, இப்ப அம்மா வந்து ஒரு மகான், ஒரு பக்தை வந்து அம்மாவுக்கு ஆசிரமத்துல மீன் குழம்பு ஊட்டி விட்டுருக்காங்க. அம்மா வந்து சாப்பிடவே மாட்டாங்க, தெரியும் இல்லையா? அம்மா வந்து மகான், அம்மாவுக்கு தூக்கம் இருக்காது, அம்மா சாப்பிட மாட்டாங்க. பக்தர்கள் எல்லாரும் ரொம்ப தொந்தரவு பண்ணி இப்பதான் அம்மா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட சொல்லுவாங்க. ஒரு ஜூஸ் கொஞ்சம் தான், அதுவும் அம்மாக்கு அதெல்லாம் பெருசா விருப்பம் கிடையாது. பக்தர்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டதுனால அம்மா அதை சாப்பிடுறாங்க. ஓகேவா? அப்போ ஒரு பக்தை வந்து அம்மாக்கு மீன் குழம்பு ஊட்டி விட்டாங்களா, அம்மா அதை சந்தோஷமா சாப்பிட்டாங்களா. ஆனா கூட இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு மாதிரி வாமிட் வந்துடுச்சான். அப்போ அம்மா சொல்றாங்க, அம்மாக்கு இதுல எதுவுமே இது கிடையாது. அதான் பாருங்களா, மகானா ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது. இப்போ நம்ம கண்ணப்பர் எடுத்துக்கோங்க, கறி தான் ஊட்டி விட்டாரு, சிவபெருமான் சாப்பிட்டாரா? ஏன்னா அது பக்தி. ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு ஆன்மீகத்துல பெரிய முன்னேற்றம் அடைஞ்சவங்களுக்கு உணவு கட்டுப்பாடு அவசியம் இல்லை, அது ஒரு பெரிய விஷயமாவே அவங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இன்னைக்கு உபதேசாமிர்தம்ல ரொம்ப அழகான விஷயங்கள் பார்த்தோம். நாளைக்கு இன்னும் சில பக்தர்கள் வந்து இதை பத்தி நிறைய பேசுறாங்க, அது என்னன்னு பார்க்கலாம். ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ, ஓம் நம சிவாயா.
புகழும் பதவியும் எல்லாம் கனவு போல மறைந்து போகும். மாறாதது ஒன்று மட்டும் ஜகதம்பிகை.
பந்த பாசமாயையில் மூழ்கி போகங்களை தேடி நீயும் தேவியின் திருநாமத்தை மறந்திடாதே. காளி மாதாவின் திருநாமம் தூய்மையான உள்ளத்தோடு ஆனந்தமாய் பாடி பாடி நடனமாடுவோம். ஆ, ஆ, ஆ.